I love Messia.
Shalom pastor.
Shalom.
Pastor, இந்த மத்தேயு 2ஆம் அதிகாரத்தில் 15வது வசனம் சொல்லப்பட்டிருக்கு.
ஓகே. ம்
எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்று தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ம் ஓகே
இதனுடைய பின் நிகழ்ச்சிகள், அதாவது விளைவுகள் என்ன, காரியங்கள் என்ன, வெளிப்படுத்தி சொல்ல முடியுமா?
Okay pastor.
Okay.
Okay, அதாவது எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் அப்படின்னு தீர்க்கதரிசி யாருன்னு சொன்னால் ஓசியா தான் சொல்கிறார்.
ஓசியா.
ஓசியா ஓசியா அப்படின்னு சொன்னாலே ரட்சிப்புன்னு அர்த்தம். ஓசியா என்னது?
ஓசியா என்றால் ரட்சிப்பு,
ரட்சிப்பு, டெலிவரன்ஸ், சால்வேஷன், அந்த ஆஸ்பெக்டில் யெஷுவான்னு சொல்கிறாங்களே பாஸ்டர்மா, அதுலேருந்து தான் இதெல்லாம் சேம் ரூட் தான்,
யெஷுவான்னு சொல்றாங்களே, அதனோட இதுதானா? ஓ.
ஓகே.
ஒரே வேர்ட்லேருந்து தான் ஃபார்ம் ஆகுது. சரியா?
ம்.
அப்போ இந்த ஓசியா புஸ்தகத்திலிருந்து இது ஏன் சொல்லப்பட்டிருக்கு, இந்த இடம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ குறித்து சொல்லப்படுகிற காரியம். சரியா? யாராவது ஒருத்தவங்க எடுத்து ஓசியா 11:1 வாசிங்களேன்.
இஸ்ரவேல் இளைஞனாய் இருந்தபோது நான் அவனை நேசித்தேன், எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன்.
ம் ம் ஆமென்.
ஆமென்.
இப்போ இங்கே ஏன் இது வந்து ஓசியா புஸ்தகத்திலேருந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரட்சிப்பின் பின்புலத்தில் வர்றார்.
ம்.
ஓ.
ரட்சிப்பின்
பின்புலத்துல.
பின்புலத்தில் வர.
அப்போ அந்த தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லணும்னு. ஏன்னா இது எல்லாமே உலக தோற்றத்துக்கு முன்பாகவே தீர்மானிக்கப்பட்டது.
ஆமென்.
ஓ.
ஆமென்.
ஆமென்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏதோ ஒரு புத்தகத்தில் சொன்னவர் அல்ல பாஸ்டர். பாஸ்டர்மா புரிஞ்சுங்க பாஸ்டர், ஏதோ ஒரு புஸ்தகத்தில் ஏதோ ஒரு இடத்துல சொன்னவர் அல்ல.
புரியுது புரியுது.
66 புஸ்தகமும் அவரை பற்றி தான் சொல்லுகிறது. அவர் தான் புஸ்தகமாகவே இருக்கிறார்.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா.
சகலமும் அவருக்கென்றும் அவரை கொண்டும் அவர் மூலமாய் அவருக்காக தான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. நீங்களும் நானும் அவருக்காக தான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆமென்.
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 எல்லா வசனங்களிலும் அவர் தான் இருக்கிறார். ஆமென். அதனால தான் அந்த ரட்சிப்புங்கிற புஸ்தகத்தில் இதை குறித்து இந்த வசனத்தை கொண்டு வந்து ஹைலைட் பண்ணுறார். ஆமென்.
ஓகே.
அப்போ இந்த ஓசியா புஸ்தகம் என்ன பண்ணப்படுதுன்னா, அதில் இருக்கிற ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இப்போ நேரடியாக எடுத்தீங்கன்னா இந்த சம்பவம் இஸ்ரவேலை குறிக்குது.
ம்.
இஸ்ரவேலை வந்து எகிப்திலிருந்து மீட்டது தான் இருக்குது இது.
ஆமா.
சரியா பசங்க?
ஆமா.
ஆனால் இது வந்து நேரடி சம்பவம். ஆனால் இதில் இருக்கிற சத்தியம், உள்ள இருக்கிற ரகசியம், உள்ள இருக்கிற மகத்துவம் வந்து இயேசுவை, கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை பற்றினது.
ஆமென்.
சரியா? இதில் 3 செய்தி உள்ள இருக்கு பாஸ்டர்.
ம்.
அதாவது ஓசியா புத்தகத்தில் என்ன சொல்றாரு? முந்தைய நன்மைகள், ஃபார்மர் பெனிஃபிட்ஸ் உள்ள இருக்கு. இல்லை கடவுள் லார்ட்ஸ் கர்த்தருடைய ஃபார்மர் பெனிஃபிட்ஸ் உள்ள இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. ம்.
சரியா? இவங்க நன்றி இல்லாமல் இருந்தாங்கல்ல, அதனால உங்க தண்டனை அதில் இருக்கு.
ம்.
இன்கிராட்டிடியூட் ரிசல்ட்டிங் இன் பனிஷ்மெண்ட் அப்படி இருக்கு பாஸ்டர்.
ஓகே.
அதாவது நன்றி இன்மையினால் உண்டான தண்டனை.
தண்டனை.
நன்றியை மறந்தீங்கல்ல, அதுக்குண்டான தண்டனை அதில் என்ன இருக்கு?
ஆமாம்,
இருக்கு.
கொடுக்கப்படும்.
ஏன்னா பெனிஃபிட் பார்க்குற இடத்துல எதையும் பார்க்கணும், ஜட்ஜ்மெண்ட்டையும் பார்க்கணும்ல.
கண்டிப்பா.
ஆமா.
ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் தான் கிடச்சிச்சு, நன்றி இல்லாதனால.
ம். ம்.
உங்களுக்கு எனக்கு தான் என்ன கிடச்சிச்சு?
பெனிஃபிட்.
பெனிஃபிட் கிடச்சிச்சு, ரட்சிப்பு கிடச்சிது. சரியா?
ஆமென். ஆமென்.
மூணாவது, இந்த தண்டிக்கிற ஜனங்களுக்கு ரெஸ்டோரேஷன், அதாவது வந்து அவர் ப்ராமிஸ் பண்ணுறார். கர்த்தர் என்ன சொல்றாரு? மறுசீரமைப்பை உறுதியளிக்கிறார். இந்த 3 கண்டென்ட்டும் எதில் இருக்குங்க பாஸ்டர்?
இந்த ஓசியா
ஓசியா புஸ்தகத்தில்
ஓசியால இருக்கு. அப்போ ஓசியால இருந்து தான் என் குமாரனை என்ன செஞ்சேன்?
வர வைத்து
வரவழைத்தேன்.
வரவழைத்தேன்.
வரவழைத்து.
அப்படின்னா இந்த 3 பகுதியை நீங்கள் கொண்டு வந்துடணும்.
ம். ம்.
சரியா? அப்போ என்னுடைய நன்மைகளை நீ ஏற்றுக்கொள்ளலை, மறுதளித்தாய். சரியா? அதனால நான் உன்னை பனிஷ் பண்ணுறேன். ஆனால் கவலைப்படாத,
ம்.
மறுபடியும் ரிஸ்டோர் பண்ணுவேன்.
மறு.
திரும்பவும் உன்னை சேர்ப்பேன்.
சேர்த்து கொள்வேன்.
ஆமென்.
ஆமென்.
இந்த இடைப்பட்ட காலத்தில் தான் புறஜாதிகளாகிய நீங்களும் நானும் உள்ள நுழைகிறோம்.
ஆமென்.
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 அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஓகே, ஹல்லேலூயா.
அப்போ இப்போ எவ்வளோ மேட்ரு உள்ள வச்சிருக்க பத்தியில?
ஆமாங்க.
ம்.
அப்போ அதனால தான் பாஸ்டர் ஐயா, வேத வசனம் முழுவதுமே முழுக்க முழுக்க யாரை பற்றி தான் இருக்குது?
குமாரனை குறித்து.
குமாரனை பற்றி.
குமாரன்.
குமாரனை பற்றி தான் இருக்குது. 1000 வருஷம் படிக்கிற மாதிரி இருக்கு மாஸ்டர்மா. உட்காந்தீங்கன்னா 1000 இயர்ஸ் படிக்கலாம். ஆமென்.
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 அதான் அதனுடைய பின்புலம். சரியா? இப்போ இது இந்த பின்புலத்தை தான் நான் கூப்பிடுறேன்னு சொல்கிறேன்.
ம் ம்.
சரியா? அப்போ கரெக்டாக அதை முடிச்சுட்டு தான் என்ன செய்கிறார்? கிளம்பி வருகிறார். இப்போ 17க்கு வாங்க. இப்போ என்ன பண்ணுறாரு? இந்த இப்போ 10 வாசிங்க. 2:10.
மத்தேயுங்க. அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த.
2:16 பசமா, சாரி 2:16.
2:16. அப்பொழுது ஏரோது தான் சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டதைக் கண்டு மிகுந்த கோபம் அடைந்து ஆட்களை அனுப்பி தான் சாஸ்திரிகளிடத்தில் திட்டமாய் விசாரித்த காலத்தின்படியே பெத்லஹேமிலும் அதன் சகல எல்லைகளிலும் இருந்த 2 வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்தான்.
ம் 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 ம். ஆமென்.
ஆமென்.
இப்போ என்ன பண்ணுறாரு?
2 வயதுக்குட்பட்ட
வயது எல்லா ஆண்
பிள்ளைகள்.
பிள்ளைங்க, ஆண் பிள்ளைகளை கொலை செய்கிறான்.
பிள்ளைகளையும் கொலை செய்தார்.
இப்போ என்னன்னா, அவங்க அங்கேருந்து பார்த்துட்டு கிளம்புறதுக்கு ஒரு 6 மாதம் வச்சுங்க. குழந்தை பிறந்தாச்சுன்னு சொல்லியாச்சு, ஒரு 6 மாதம் கணக்கு வச்சுக்கோங்க.
ம்.
சரியா பாஸ்?
சரி.
கண்டிப்பா.
அங்கேருந்து 6 மாதம் வந்து ரீச் ஆகிட்டாங்க. சரியா?
ம்.
இப்போ இங்கேருந்து குழந்தைய பார்க்க போனாங்கல்ல, போய் ரிட்டர்ன் போகிறாங்கல்ல, இது ஒரு 6 மாதம் கணக்கு வச்சுங்க.
ம்.
அப்போ அங்கேருந்து கிளம்பி ஒரு 6 மாதம், இங்கேருந்து போய் 6 மாதமா.
ஒரு 6 மாசம், ஒரு வருஷம். ம்.
அப்போ ராஜா நினைக்கிறாரு, இப்போ குழந்தை பிறந்து எத்தனை வருஷம் ஆயிருக்கணும்?
ஒரு வருஷத்துக்கு மேலே.
ஒரு வருஷம் ஆயிருக்கும்.
ம். ம்.
அப்போ என்ன அட்வான்ஸாக திங்க் பண்ணுறாரு, இன்னொரு ஒரு வருஷத்தை கூட்டு.
ம். ம். ம்.
அப்படி ஒரு 6 மாதம், இப்படி ஒரு 6 மாதமோ இல்லை ஒரு வருஷமோ. ம்.
அப்போ நீ என்ன பண்ணு, அவங்க வந்ததுலேருந்து 2 வருஷம் முன்னாடி போ. சரியா? அப்போ எவன்லாம் பிறந்தானோ, எந்தெந்த பிள்ளையெல்லாம் பிறந்திருக்கோ எல்லாத்தையும் என்ன பண்ணு,
க்ளோஸ் பண்ணு.
கொலை பண்ணு.
க்ளோஸ் பண்ணு. சரியா பாஸ்டர்?
புரியுது.
அதுதான் யாரு, பிசாசு எப்பொழுதுமே என்னது, கொல்லவும்
அழிக்கவுமே
ஆழிக்கு
அழிக்கவும் திருடவுமே வருகிறான் என்று வேறொன்றுக்கும்
திருடவுமே
வரான்.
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 வரான். ஆமேன்.
ஆமென்.
இப்போ அங்கே கொலை செய்த பின்பு இப்போ அடுத்த வசனம் வாசிங்க.
புலம்பலும் அழுகையும் மிகுந்த துக்கம் கொண்டாடலுமாகிய கூக்குரல் ராமாவிலே கேட்கப்பட்டது.
ம் ம் ம்
ராகேல் தன் பிள்ளைகளுக்காக அழுது அவைகள் இல்லாதபடியால் ஆறுதல் அடையாதிருக்கிறாள் என்று எரேமியா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது அப்பொழுது நிறைவேறிற்று.
ஆமேன்.
ஆமென்.
ஆமென்.
இப்போ இங்கே நல்லா கவனிச்சிங்கன்னா, இந்த தீர்க்க தரிசனத்தை ஏன் வந்து பரிசுத்த ஆவியானவர் மத்தேயை கொண்டு இங்கே எழுதுறாரு அப்படின்னா, நல்லா
எரேமியால சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்தை இங்கே கொண்டு வந்து எழுதுறாரு.
எழுதுறாரு.
ஆ.
உண்மையிலே என்னன்னா, இது எங்கே இந்த எரேமியா சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் எங்கே ஃபுல்ஃபில் ஆகுது அப்படின்னு சொன்னால், 6வது செஞ்சுரியிலே என்ன ஆயிருது,
ம்.
ஃபுல்ஃபில் ஆகுது.
ஃபுல்ஃபில் ஆயிருது.
ம் ம் ம்
சரியா? அப்போ ஏன் இங்கே எழுதியிருக்கிறாரு? சரியா? அப்போ அதில் இன்னும் அதுதான் உள்ள ரகசியம் இருக்குது. உள்ளே போனோம்னா ரகசியம் இருக்குது. என்னென்னா, ராமாங்கிறது வந்து இந்த கிராமம் வந்து எருசலேமுக்கு வடக்கே இருக்குது பசங்க.
ம்.
ம்.
சரியா?
ம்.
பெத்லகேம் வந்து எருசலேமுக்கு தெற்கே இருக்கு.
ம்.
ஓகே.
சரியா? ரெண்டுக்கு இடையில 11 கிலோமீட்டர் இருக்கு.
ம். ம்.
இதுக்கும் மிடில் வந்து 11 கிலோமீட்டர் இடைவெளி.
இப்போ ராமாவுக்கும் பெத்லகேமுக்கும் என்ன இல்லை, பக்கம் பக்கம் இல்லை.
இல்லை. ஆ.
இப்போ இவர் கொலை பண்ணுறாரு. கொலை பண்ணும்போது ராஜா கொலை பண்ண சொல்லும்போது பெத்லகேம் பக்கத்தில் இருக்கிறவர் தானே கொலை சொன்னார். சரியா?
ம்.
அப்போ ஏன் இவ வந்து பெத்லகேம் வந்து யாருக்கு டெரிட்டரி கிடையாதுன்னா ராகேலுக்கு டெரிட்டரி கிடையாது. ஏன்னா ராமா வந்து ராகேலுக்குரியது.
ஓகே.
சரியா?
ம்.
ஏன்னா ராமா வந்து பெஞ்சமின் டெரிட்டரி. சரியா? ஸோ பெஞ்சமின் அம்மா யாரு?
ராகேல்.
ராகேல். சரியா? இது வந்து பெத்லகேம் வந்து யாருடைய டெரிட்டரி?
மேலே பேசணும்.
யாருக்கு சொந்தமாக கொடுக்கப்பட்டது? நம்ம இவருக்கு, யாருக்கு? யூதா கோத்திரத்துக்கு கொடுக்கப்பட்டது.
யூதாக்கு.
ஸோ யூதாவுடைய அம்மா யாரு?
லேயாள்.
லேயாள்.
ஆமா. ஆ ஆ.
சரியா பாஸ்டர்மா? இப்போ இங்கே என்ன சொல்லப்படுது? ராகேல் வந்து என்ன செய்யறாங்க?
புலம்புறா புலம்புறா.
புலம்புறாங்க.
ஆ ஆ.
சரியா?
ம்
தனக்கு பிள்ளை இல்லைன்னு சொல்லி.
ராகேல் தன் பிள்ளைகள் இல்லைன்னு சொல்லி அழுதார்.
ம் ம்
சரியா பாஸ்டர்?
ம்
ம்
அப்போ ஏன் ராகேல் புலம்பணும்?
ம்
ராகேலுக்கும் பெத்லகேமுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
ம்.
ம்
சரியா பாஸ்டர்?
ஓகே.
புரியுது.
ராகேல் ஏன் புலம்பணும்? அப்போ ஒரு ரகசியம் இருக்குல்ல உள்ள.
ம்.
ம் ம்.
சரியா? எப்பொழுதுமே வேதத்தில் படிக்கும்போது நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. நேரடி சம்பவம் ஒன்று இருக்கும், உள்ள
அதிகமாக இருக்கும்.
ரகசியம் ரகசியம்.
ரகசியம் ஒன்று இருக்கும். அந்த ரகசியம் கிறிஸ்துவை பற்றினதே.
ஆமென்.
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 ஹல்லேலூயா.
அதனால தான் பவுல் எழுதுறாரு, கணவன் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் உண்டான உறவு ரகசியமாக வேதத்தில் இருக்கிறது. ஆமென்.
ஆமென்.
அது கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் உண்டான உறவு.
உறவு.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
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 அது ரகசியமாக இருக்கு, மகத்துவமாக இருக்கிறது.
ம் ம்.
அதான் அவர் அறிகிற அறிவு நித்திய ஜீவன் நம்ம படிக்கிறோம்.
ஆமென்.
சரியா? இப்ப நீங்க வாங்க. இப்ப ராமாவுக்கு ஏன் வந்து இவங்க வந்து அழுகுறாங்க அப்படின்னு,
ராகேல்
ராகேல்.
ராகேல் வந்து அழுகுறாங்கன்னா, இந்த பெத்லகேமுக்கு பக்கத்துல ராகேலுடைய கல்லறை இருக்கு.
ம் ம்.
சரியா பாஸ்டர்?
ஓகே.
கல்லறை எங்க இருக்கு? இப்ப
பெத்லகேம் பக்கத்தில்.
பக்கத்துல.
பக்கத்துல இருக்கு. தீர்க்கதரிசனம் எங்க இருக்கு? ராமாவிலே.
ம்
ஆமென்.
ஆமாம்,
ம்.
ம் ம்.
புரியுதா உங்களுக்கு?
ஆமா.
ராமாவிலே கேட்கப்பட்டது.
ராமாவிலே கேட்கப்பட்டது. ஆமாம்,
அதனால ராகேல் என்ன செய்யறா? தன் பிள்ளைகளுக்காக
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 அழுது
அழுது
அழுகிறான்.
அவர்கள் இல்லாத அப்படின்னா ஆறுதலாக இருக்கிறல்ல.
அவர்கள் இல்லாதபடியால் ஆறுதல் அடைந்தார்.
ஆனால் இங்க இருக்கிற ரொம்ப முக்கியமான ரகசியத்தை சொல்றேன். ஏன் இஸ்ரவேல் தேசத்துல லேவி இந்த கோத்திரம், யூதா கோத்திரத்தில் இருக்கிற எல்லா இந்த பிள்ளைகள் எல்லாத்துக்குமே ஏன் ராகேல் அழுகிறான்னு சொல்லி தீர்க்கதரிசனம் சொல்லப்படுதுன்னா நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. யாக்கோபு கல்யாணம் பண்ணாரா?
ஆமா.
எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாரையும் கூப்பிட்டு சொந்த பந்தங்கள்லாம் கூப்பிட்டு விருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி கணவன் மனைவியுமா நின்றது, லீகலாக டாக்குமெண்ட்டில் சைன் பண்ணது, எல்லாருமே சொந்த பந்தம் எல்லாம் அக்ரி பண்ணது, சமுதாயம் அக்ரி பண்ணது. யாக்கோபுடைய மனைவி யாரு?
லேயாள்.
லேயாள்.
லேயல்ல, ராகேல் தான்.
ராகேல் தான்.
அப்படி.
ஆமாம், அவன் மாத்திட்டான்.
ஓ
படுக்கை உள்ள பெட்ரூம்ல தானே மாறிச்சு.
அது அங்கே மாறிட்டான்.
Okay okay.
ஆமாம்,
ஓ ஓ
கிஃப்ட் எல்லாம் வாங்கினது, போட்டோக்கு நின்னதெல்லாம் யாக்கோபும் மாலை போட்டது யார்
கண்டிப்பா.
ஓ ஆ.
யாரு?
ஓ ஓ.
மாலை போட்டது யாக்கோபும்
ராகேல்.
ராகேல்.
ராகேலும் தான். நான் பேசுறோமா?
ஆ ஆ ஆ.
ஆமாம்,
ரெண்டு பேருக்கும் தான்.
ஓகே. ஆ
ஓகே.
சரியா?
ஆ ஆ
கிஃப்ட் வாங்கினது, ஹாய் சொன்னது, போட்டோக்கு போஸ்ட் கொடுத்தது எல்லாம் ராகேல் தான் பாஸ்டர்.
ஓ ஓ. ஓகே.
ஆ.
அப்போ நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க பாஸ்டர்மா, யாக்கோபு லீகலாக கல்யாணம் பண்ண திருமணம் பண்ண ஒரே ஆள் யாருன்னா ராகேல்.
ராகேல தான்.
ஆஹா.
அதனால தான் ராகேல் வந்து முழு இஸ்ரேலுக்கும் தாயாகிறான்.
ஆமென்.
ஓகே.
இது வந்து உள்ள இருக்கிற ரகசியம், ஸ்பிரிச்சுவல் ரகசியம்.
ஆஹா.
சரியா பாஸ்டர்?
புரியுது.
அதனால தான் அது தாய் ஸ்தானத்துலேருந்து அழுகிறதாக இங்கே தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆமென்.
ஓ.
ஆமென்.
நேரடி சம்பவம் ஒன்று.
அதான் ராகேல் வழியா யூதா வரலனாலும் பெத்லகேம் சம்பந்தப்படலனாலும் அன்னைக்கு திருமணம் லீகலா திருமணம் பட ராகேல தான்.
சரியா? ஆ ஆ இல்லை, என்னன்னா இந்த பெத்லகேமில் தான் வந்து ராகேல் இறந்த பின்பு கொண்டு வந்து புதைச்சிருக்கிறாங்க.
ம் ம் ம்.
சரியா? அப்போ அங்கே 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 ஒரு உருத்து இருக்குது, அது ஒரு ரீசன் இருக்குது.
ஓகே.
சரியா பாஸ்டர்மா?
ம் ம்.
சரியா புரியுது உங்களுக்கு?
ம்.
அப்போ அங்கே இருந்து அந்த அந்த அம்மா இருக்கிறது காரணம் என்னன்னா, அவர்கள் தான் யாக்கோபுக்கு என்னது லீகல் ஒய்ஃபு, கவர்மெண்ட்டுக்கு சொந்த பந்தம் எல்லாத்துக்குமே
ராகேல்
சட்ட பிரகாரம்
சட்ட பிரகாரம்.
சட்ட பிரகாரமா ராகேல் தான் மனைவி.
தகப்பனுடைய அந்த மாற்றுள்ள எண்ணத்தினால அந்த அம்மா
தந்திரம்.
அது பெட்ரூமுக்குள்ள இது வந்து பப்ளிக்காக தெரிஞ்சது தான். சைன் பண்ணது தான், மனைவியானது அவ தான்.
ம்
ஆ
சரியா பசுமா?
ம் ம்.
ஆ ஆ.
பெட்ரூம்ல கொண்டு போய் அவன் என்ன பண்ணிட்டான், நம்மால
மாற்றி விட்டான்.
மாத்திட்டான்.
உள்ளே போய் மாற்றி விட்டான். மாற்றி விட்டு காலையில தான் பார்த்தா என்னடா கதை இப்படி இருக்குன்னு. புரியுதா உங்களுக்கு? புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
புரியுது புரியுது.
ம்.
அப்போ என்ன நடக்குது, இன்னொரு 7 நாள் பொறுத்துரு, 7 நாள்
பொறுத்தர்
பொறுத்து.
பொறுத்துரு, நான் அவளையும் தருகிறேன்.
ஓகே.
சரியா? அவளையும் நான் உனக்கு என்ன செய்கிறேன், 7 டேஸ் தான்.
தருகிறேன்.
சில பேர் 7 வருஷம் அப்படி இப்படிம்பாங்க.
சரி சரி. ஆ.
7 நாள் தான்.
ஆமா, 7 நாள் தான் போதும்.
7 நாளில் திரும்பவுமாக கொண்டு வந்து என்ன பண்ணிடுறாங்க,
ம் ம்.
சேர்த்து
மனைவியாக கொடுத்துட்றாங்க. அப்போ கல்யாணம் ஆகாம தான், கல்யாணமாக பொதுவாக அறிவிக்கப்படாமல் சும்மா சேர்த்து விட்டதான் யாரு?
லேயாள்.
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 ஓகே. ஆ ஆ ஆ.
புரியுதா பாஸ்டர்? அப்போ ஸ்பிரிச்சுவலி லீகல் தாய் யார் தான்?
ராகேல் தான்.
ராகேல் தான்.
ராகேல்.
ராகேல் தான்.
Okay okay.
சரியா?
ம்
ரைட் ரைட்.
இதுதான் அதில் இருக்கிற
ம். ஆமா, 27, 29, 27
ரகசியம்.
ஆமாம்.
ஆதியாகமம். இவளுடைய 7 நாளை நிறைவேற்றும் தான் சொல்லுவோம். 7 வருஷம் இல்லை.
இந்த 28 வாசிங்களா அதில்?
28 வாசிக்கும். அந்தபடியே யாக்கோபு இவளுடைய 7 நாளை நிறைவேற்றினான்.
ம் ம்
அப்பொழுது தன் குமாரத்தியாகிய ராகேலையும் அவனுக்கு மனைவியாக கொடுத்தான்.
ஆமென்.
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 புரியுதா உங்களுக்கு?
ம்.
அதனால தான் பெஞ்சமின் கோத்திரத்திலேருந்து என்ன வருது, ஃபஸ்ட்டு ராஜா இங்கேருந்து வர்றாரு.
ஓகே.
பெஞ்சமின் கோத்திரம்
பெஞ்சமின் கோத்திரத்தில் இருந்தார்
பெஞ்சமின் கோத்திரத்துல தான்
சவுல்.
சவுல் தெரிந்து கொள்கிறார்.
யாரை சவுலை உள்ளே கொண்டு வருகிறார். சரியா உங்களுக்கு?
ம்.
ம்.
உள்ள எல்லாமே என்னது இருக்குது,
பெண்குலம்
ஒரு புண்.
ஒரு பின்புலம், எல்லாமே ஒரு ஸ்பிரிச்சுவல்
இருக்குது, ரகசியம்.
நமக்கு புரியலனாலும் ஆண்டவர்
பின்புலம்.
ம்.
சரியா ஷார்ப்பா அழகா சொல்லுவார்.
அவர் எல்லாமே உள்ள நீட்டாக வச்சுருக்கிறார் ஃபஸ்ட்டுமா.
கரெக்டா
உள்ளே வந்து ரொம்ப ரொம்ப ஆழமாக உள்ள என்ன இருக்குது, விஷயங்கள்
இருக்கு.
இருக்கிறது,
இருக்கிறது. அதனால் மேலோட்டம் என்ன செய்ய முடியாது, போக முடியாது.
பார்க்க முடியாது.
இந்த பெஞ்சமின் கோத்திரம் தான் நிறைய அந்த இழந்து போய் கடைசியில் 600 பேர் மிஞ்சுறது பெஞ்சமின் கோத்திரம் தானே.
ம்.
600 பேர் தானே மிஞ்சுறாங்க.
ஆமாம்.
ஆமா, சிறிய குடும்பம் சிறிய இதுன்னு தானே சொல்றாங்க.
ஆமா
சின்ன குடும்பத்துலேருந்தா 600
ஆமா.
வராங்க.
பேர்லேருந்து செலக்ட் பண்ணி இப்போ சவுலை கொண்டு வர்றாரு, ராஜாவாக கொண்டு வர்றாரு.
ம்.
ஆமென்.
ஆமா.
அதே பென்யமீன் கோத்திரத்துல இருந்து தான் இந்த சவுலையும் புதிய ஏற்பாடு சவுலையும் நியூ டெஸ்டமெண்ட்லயும்
எப்போதுமே நம்ம சவுலையும் பவுலையும் கொண்டு வந்தார், அங்கேருந்து தான் எடுத்து வந்தார் கர்த்தர். ஆமென்.
ஆமென்.
காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுடைய நினைவுகள் என்னுடைய நினைவுகள் அல்ல, என்னுடைய நினைவுகள் தீமைக்கு ஏதுவானதும் அல்ல, சமாதானத்துக்கு ஏதுவானது.
அல்ல. அல்ல. ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
அதனால தான் அவருடைய நினைவுகளில், அவருடைய வார்த்தையில் அவரை நாம் தேடுகிறோம். அது நித்தியத்துக்கு உரியது.
ஆமென்.
ஆமென்.
ஆமென்.